வணக்கம். Aanmiga Puthaiyal சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது புரட்டாசி 3வது சனிக்கிழமை விரத வழிபாடு, தளிகை போட ஏற்ற நேரம், அன்று சொல்ல வேண்டிய மந்திரம் மற்றும் அதன் சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு மிகவும் உகந்த மாதமாகும். புரட்டாசி மாதத்தில்தான் பெருமாள் தானே விரும்பி திருமலையில் தனது திருவடியை பதித்ததாக புராணங்கள் சொல்கின்றது. புரட்டாசி மாதம் பெருமாளின் புகழ்பாடும் மாதமாகும். நாம் புரட்டாசி மாதத்தை இரண்டாக பிரிக்கலாம். ஒரு பாதி முன்னோர்களுக்கான வழிபாடுகள் செய்யப்படும் மகாலயபட்சம், மற்றொரு பாதி உலகை ரட்சிக்கும் அகிலாண்டேஸ்வரிக்கு நவராத்திரி கொண்டாடும் நாட்கள் என்று இரண்டாக பிரிக்கலாம். இருப்பினும் புரட்டாசி மாதம் முழுவதுமே பெருமாளுக்குரிய மாதமாகும். முதலில் நாம் புரட்டாசி சனிக்கிழமை வழிபாடை பற்றி பார்க்கலாம். புரட்டாசி மாதத்தில் 30 நாளும் பெருமாள் வழிபாட்டிற்குரிய நாட்களாகும். அவற்றில் புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமைகள் பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபட்டு அவரின் அருளை பெறுவதற்கு மிகவும் முக்கியமான நாட்களாகும். இந்த ஆண்டு புரட்டாசி மாதத்தில் 4 சனிக்கிழமைகள் அமைந்துள்ளது. புரட்டாசி மாதத்தில் அனைத்து சனிக்கிழமைகளிலும் தளிகையிட்டு வழிபடும் வழக்கம் சிலருக்கு உண்டு. சிலர் முதல் மற்றும் மூன்றாவது சனிக்கிழமையில் தளிகை இடுவார்கள். இன்னும் சிலர் ஒரு வாரத்தில் தளிகை, ஒரு வாரத்தில் மாவிளக்கு வழிபாடு ஆகியவற்றை மேற்கொள்வர். இந்த வருடம், அதாவது 2024ஆம் ஆண்டு புரட்டாசி மாதம் துவங்கிய உடனே மகாலயபட்சம் வந்துவிட்டதால் முதல் 2 சனிக்கிழமைகளில் பெரும்பாலானவர்கள் வீட்டில் புரட்டாசி தளிகை போட்டு அல்லது புரட்டாசி வழிபாடு செய்யாமல் தவிர்த்திருக்கலாம். புரட்டாசி மாதம் எல்லா சனிக்கிழமையும் பெருமாள் வழிபாட்டிற்கு உரிதான நாட்களாக இருந்தால் கூட மூன்றாவது சனிக்கிழமை மிக மிக முக்கியமானதாகும். பெரும்பாலானவர்கள் வீட்டில் புரட்டாசி 3வது அல்லது 5வது சனிக்கிழமை அன்று பெருமாளை வழிபாடு செய்து தளிகை போடுவார்கள். அது மட்டுமில்லாமல் ஒவ்வொரு ஆண்டும் புரட்டாசி 3வது சனிக்கிழமை தமிழகம் முழுவதும் உள்ள பெருமாள் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் செய்யப்படும். இந்த ஆண்டு வரும் அக்டோபர் 5ஆம் தேதி புரட்டாசி மாதம் 3வது சனிக்கிழமை வருகின்றது. இது நவராத்திரியின் 3வது நாளாக இருப்பதால் வராகி அம்மனை வழிபடும் நாளாகவும் அமைகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் புரட்டாசி 3ஆம் சனிக்கிழமை விரதம் எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். கடந்த 2 வாரங்களாக புரட்டாசி சனிக்கிழமை வழிபாடு செய்யாதவர்கள் அல்லது விரதம் இருக்காதவர்கள் நாளை அக்டோபர் 5ஆம் தேதி 3வது சனிக்கிழமை அன்று புரட்டாசி சனி விரதம் இருந்து பெருமாளுக்கு படையல் போடலாம்.
புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருப்பவர்கள் மாவிளக்கேற்றி பூஜை செய்ய வேண்டும். நாள் முழுவதும் உபவாசம் இருக்க முடியாதவர்கள் ஒருவேளை மட்டும் உணவு சாப்பிட்டு பூஜை செய்து முடிக்கும் வரை விரதம் இருக்கலாம். புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருந்தால் கிடைக்கும் பலன்களை பற்றி நாம் இப்போது பார்க்கலாம். புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருப்பவர்களுக்கு சனியால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் மற்றும் சனி பெயர்ச்சியால் ஏற்படவிருக்கும் தொல்லைகள் மற்றும் சங்கடங்கள் நீங்கும். அதேபோல் நம்முடைய குலம் காக்கும் குல தெய்வத்தின் அருளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. புரட்டாசி 3வது சனிக்கிழமை நாம் பூஜை செய்து பெருமாளை மனதார பிரார்த்தனை செய்தால் வேண்டும் வரம் கிடைக்கும், நம்முடைய தோஷங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். அடுத்து நாம் புரட்டாசி 3வது சனிக்கிழமை அன்று தளிகை இடும் முறை மற்றும் தளிகை போட ஏற்ற நல்ல நேரத்தை பற்றி பார்க்கலாம். புரட்டாசி சனிக்கிழமையில் தளிகை இடுவதற்காக சமைக்கும் பெண்கள் பெருமாளின் நாமத்தை மனதில் சொல்லிக்கொண்டே சமையல் பணிகளை செய்ய வேண்டும். இதனால் அந்த பிரசாதத்தை சாப்பிடுபவர்களுக்கு பெருமாளின் அருள் கிடைப்பதுடன் நோய்கள் எதுவும் நெருங்காது, அவர்கள் ஆரோக்கியமாக இருப்பார்கள் என்பது ஐதீகம். பெருமாளுக்கு தளிகை இட்டு வழிபடும் போது அந்த பிரசாதத்தை நாமும் சாப்பிட வேண்டும் என்பது நம்பிக்கை. இந்த ஆண்டு 4வது சனிக்கிழமையில் சரஸ்வதி பூஜை வருவதால் அதனால் புரட்டாசியில் 3வது சனிக்கிழமையான அக்டோபர் 5ஆம் தேதி நாம் தளிகையிட்டு பெருமாளை வழிபடுவது சிறப்பானது. புரட்டாசி மாதத்தில் இதுவரை தளிகையிட்டு வழிபட முடியாதவர்கள் 3வது சனிக்கிழமையில் தளிகையிட்டு வழிபடுவது சிறப்பு. புரட்டாசி மாதம் 3வது சனிக்கிழமை அன்று காலையில் சீக்கிரம் எழுந்து குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து பெருமாள் படத்தை சுத்தம் செய்து வாசனை மலர்கள் கொண்டு அலங்காரம் செய்ய வேண்டும். எத்தனை மலர்கள் கொண்டு அலங்கரித்தாலும் கண்டிப்பாக பெருமாளுக்குரிய துளசியை நாம் சாற்ற வேண்டும். அன்று தாமரை மலர்களை கொண்டு வழிபடுவது இன்னும் சிறப்பானதாகும். புரட்டாசி சனிக்கிழமை அன்று தளிகை இடும்போது சிலர் 5 வகை சாதம் செய்து அது பெருமாளின் முகத்தை அமைத்து வழிபடுவார்கள். அப்படி செய்ய முடியாதவர்கள் சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், எலுமிச்சை அல்லது நெல்லிக்காய் சாதம், புளியோதரை, தேங்காய் சாதம் ஆகிய 5 வகை சாதங்களை வரிசையாக இலையில் போட்டு படைத்து வழிபடுவார்கள். 5 வகை சாதம் செய்ய முடியாதவர்கள் வீட்டில் வடை பாயாசத்துடன் சமைத்த உணவை இலையில் வைத்து படைப்பார்கள். எப்படி படைத்தாலும் தளிகையிடும் போது கண்டிப்பாக அதில் சர்க்கரை பொங்கல் இடம்பெற வேண்டும். அன்று அவல் பாயாசம் செய்து படைப்பதும் சிறப்பானதாகும். புரட்டாசி மாதத்தில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் அளவில்லாத பலன்கள் நமக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. தன்னை வணங்கும் பக்தர்களுக்கு 16 வகையான செல்வங்களையும் வழங்கக்கூடியவர் பெருமாள். அடுத்து நாம் புரட்டாசி 3வது சனி அன்று தளிகை போட ஏற்ற நேரத்தை பற்றி பார்க்கலாம். சனிக்கிழமை அன்று ராகுகாலம் யமகண்டம் இல்லாத நேரத்தை பார்த்து நாம் தளிகை இட வேண்டும். சனிக்கிழமை காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை ராகு காலமும், பகல் 1:30 முதல் 3 மணி வரை யமகண்டம் நேரமாகும். இதனால் காலை 11 மணிக்கு மேல் பிரசாதம் தயாரிக்கும் வேலைகளை துவங்கி பகல் 1:20 மணிக்கு முன்பாக தளிகை போட்டு வழிபாட்டை நிறைவு செய்து விட வேண்டும். இறுதியாக நாம் புரட்டாசி 3வது சனிக்கிழமை அன்று நாம் சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த பெருமாள் மந்திரத்தை பற்றி பார்க்கலாம். கடவுளை விட அவரின் திருநாமத்திற்கு சக்தி அதிகம் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றது. புரட்டாசி 3வது சனிக்கிழமை நாம் சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். புரட்டாசி 3வது சனிக்கிழமையான அக்டோபர் 5ஆம் தேதி அன்று காலையில் எழுந்து தெற்கு திசையை தவிர மற்ற திசைகளை நோக்கி அமர்ந்து பெருமாளுக்குரிய மந்திரத்தை 108 முறை நாம் சொல்ல வேண்டும். வாய் விட்டோ அல்லது மனதுக்குள்ளாகவோ நிதானமாக 108 முறை இந்த மந்திரத்தை நாம் சொல்ல வேண்டும். பெரியவர்கள், சிறியவர்கள், பெண்கள் என யார் வேண்டுமானாலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். காலையில் இந்த மந்திரத்தை சொல்வது அதிக விசேஷமானது. பெருமாளுக்கு மிகவும் பிரியமான இந்த மந்திரத்தை சொல்லி வழிபட்டால் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, என்ன வேண்டுதலாக இருந்தாலும் சரி, பெருமாள் அதனை தீர்த்து வைப்பார். இந்த பதிவில் நாம் புரட்டாசி 3வது சனிக்கிழமை அன்று கடைபிடிக்க வேண்டிய விரத வழிபாடு, தளிகை இடுவது எப்படி, தளிகை இட வேண்டிய நல்ல நேரம், அன்று சொல்ல வேண்டிய மந்திரம் மற்றும் அதன் சிறப்புகளை பற்றி பார்த்தோம்.
ஆகையால் இவ்வளவு சக்தி மற்றும் சிறப்பு வாய்ந்த புரட்டாசி 3வது சனிக்கிழமை அன்று மேற்கூறியவாறு நாம் தளிகை இட்டு பெருமாளை வழிபட்டு தாயார் மற்றும் பெருமாளின் முழு அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.